இன்னைக்கு நம்ம கல்யாண நாளுங்க, அதே மறந்துட்டீங்களா? முதல் வருஷ கல்யாண நாளுங்க இன்னைக்கு.
மகாலட்சுமி போற போறா என் மருமகம். என் மெமன் இல்லாததான் ஒரு குறை. அடுத்த வருஷம் மாரியம்மா ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுக்க அடுத்த வருஷம்.
கண்ணன் கொண்ட ராதையன, ராமன் கொண்ட சீதையன.
ஐயனாரப்பா, நான் உனக்கு என்னடா குறை வச்சேன்? என் பொண்ணை நல்ல மாதிரியா இருக்கணும்னு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வச்சேன்.
ஆனால் ஒன்று யோசனை பண்ணணும். நீங்கள் வட்டிக்கு கொடுக்கும் பொழுது ஒழுங்கா சிங்கப்பூர் போய் சம்பாரிச்சிருந்தாருன்னா உங்களை வட்டி வந்திருக்கும். இந்த தேவி பொண்ணு என்ன பண்ணும்?
நம்மளாம் பேசிட்டு தான் அடிக்க ஆரம்பிப்போம், அவன் அடிச்சுட்டு தானே பேசுவான்.
ஒரு அஞ்சு நல்லா மாட்டினா ஒண்ணு. ஐயோ தம்பி, ஒண்ணு இல்லை, உன்னை பத்தி தான் பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கேன். வா.
பார்த்தாச்சா?
என்னத்தை பார்த்தாச்சா?
புரோக்கர், இந்த பொண்ணு புரோக்கர்லாம் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கலாமே.
புரோக்கர்னு சொல்லாதடா.
அப்புறம் அதுக்கு என்ன சொல்றது?
அசிங்கமாயிரும்.
பொண்ணு பார்த்தா பொண்ணு புரோக்கர் தான்.
எதுலமா வந்த? பஸ்லையா? எப்போ வந்த? என்ன எல்லாத்துக்கும் ஊங்கிற பேச மாட்டியாமா?
வெயில்ல கடந்துட்டு அலைகிறியா? எங்க கடந்துட்டு வரியா?
ஒன்னதான் பார்க்க வந்தேன். பய போய் ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு வெளிநாட்டு போறேன்னு போனா இன்னும் இல்லை.
பொண்ணு இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் தான் வந்துட்டேன்ல, பார்த்துக்கோ.
அவன் வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சரைக்கு நடுத்தரு கொண்டு வரல. அப்புறம் மாதிரி என்னைய
தம்பி தம்பி இருக்கானா, என்னை காப்பாத்துறா.
ஏன்டா நைட்டு தூங்க லேட் ஆயிட்டா?
ஏன் நைட்டு என்ன பண்ணிய?
மூணு மணிக்கு தான் தூங்கினா. வேலை தான் இதெல்லாம், நீ கேட்காத.
என்ன ஓவர் டைமா?
நல்லா கேட்டுங்க. ஒன் ஒன் இயரா வந்து எங்களுக்கு இது பெரிய ஒரு சேலஞ்சிங்கா இருக்கு.
பொண்ணு சேஃபா இருக்கணுமா, அவன் உயரத்துக்கு தான் இருக்கணுமா, அழகா இருக்கணுமா.
மாப்பிள்ள, இந்த பத்து லட்சம் கணக்கு இடிக்குது மாப்பிள்ள, அது என்ன?
தேங்காய் மண்டி முருகேசன் அவமானப்படுத்தணுவா? அந்த நெஞ்சில நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு முதல் பலி இவன். அடுத்து அவன் குடும்பத்தையே கருவறக்காம போக மாட்டேன்.
ஆனா ஒண்ணே ஒண்ணு, பையனும் ரெண்டு பையனும் வச்சிருக்கானு, சிங்கம் மாதிரி வச்சிருக்கேன். சின்னவனுக்குன்னா பெரியவன் விட மாட்டான், பெரியவனுக்குன்னா சின்ன பையன் விட மாட்டான்.
கொஞ்சம் மூடு காட்டாத வேலையெல்லாம் கவுந்து போகும் உசுறு. நீட்டாத கை.
ஆ.